தொழிற்சங்கம் மீதும் தமிழ்ச்சங்கம் மீதும் மிகுந்த பற்று கொண்டிருக்கும் அன்பர் திரு சந்திரசேகரன் அவர்களை வரவேற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம். உங்களோட பலத்த கரகோஷத்தோடு.
முதலில் என் தாய் தந்தையின் பாதம் தொட்டு துவங்குகிறேன் இந்த உரையை. வாழ்க வையகம், வாழ்க பாரத நாடு, வாழ்க தமிழ்நாடு, வாழ்க சென்னை துறைமுகம், வாழ்க சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம், வாழ்க தமிழ். அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். என் மீது நம்பிக்கை வைத்து இந்த இரண்டாவது முறையாக நமது சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வரவேற்புரை வழங்குவதற்கு எனக்கு வாய்ப்பு அளித்த நமது சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் ஐயா திரு க. நடராஜன் ஐயா அவர்களை முதலில் எனது நன்றியை கூறிக்கொண்டு எனது வரவேற்புரையை துவங்குகிறேன். நமது சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் 3 நூல்கள் வெளியீட்டு விழா. இந்த விழாவிற்கு ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், நமது முன்னாள் தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா கிருபாசாமி ஐயா அவர்களின் பொற்கரங்களால் 3 நூல்களும் இந்நாள் நம்முடைய தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் திரு க. நடராஜன் ஐயா அவர்கள் புத்தக பித்தன் என்னும் புனை பெயரில் 3 நூல்களை இவரது திருக்கரங்களால் வெளியிடுவது என்பது ஒரு அரிய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் வந்திருப்பது மிகவும் சந்தோஷமான விஷயம். நமது சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் 3 நூல்கள் வெளியீடு விழாவிற்கு சிறப்பம்சம் என்னவென்றால், நமது முன்னாள் தமிழ்ச்சங்க தலைவர் திரு கிருபானசாமி ஐயா அவர்களின் பொற்கரங்களால் வெளியிட இந்நாள் தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களின் புத்தகத்தை வெளியிடுவது என்பது நமக்கெல்லாம் ஒரு பெருமை என்று கருதலாம். இன்றைய காலத்தில் நமது சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம் சீரிய முறையில் சிறப்பாக நடந்து கொண்டிருப்பது எப்படி என்றால், அதற்கு நமது முன்னாள் தமிழ்ச்சங்க தலைவரும் நம்முடைய வந்திருக்கும் 3 நூல்களை தன்னுடைய திருக்கரங்களால் வெளியிட மற்றும் நன்றியுரை தலைமையுரை ஏற்று ஆற்ற வந்திருக்கும் ஐயா கிருபாசாமி அவர்களுக்கு இந்த பெருமையை சாரும். ஒரு தலைமை எப்படி நடத்துகிறதோ அதன்படிதான் தலைமையின் கீழ் நன்றாக செயல்பட்டு கொண்டிருக்கும். இவர் நமக்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்திருக்கிறார். இதனால் நமது சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் நிறைய பல பல புது படைப்பாளிகளை உருவாக்கியும் பல பல புது படைப்புகளை படைத்து வருகிறார்கள் என்றால் அது நமது போக்குவரத்து மேலாளர் திரு கிருபாசாமி ஐயாலும் அவருடைய முயற்சி என்று நான் மேலும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பல வகையில் நமது போக்குவரத்து துறையால் நமது சென்னை துறைமுகம் ஒரு பெரிய உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கும் வகையில் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் நமது தமிழ்ச்சங்கமும் ஒரு பெரிய உச்சத்தை தொடும் வகையில் அதற்கு அவருடைய ஆதரவும் அரவணைப்பும் மிகுந்த நன்றியை கொடுத்து கொண்டிருக்கிறார். பல அலுவலர்கள் இருந்தாலும் தமிழ்ச்சங்கத்தின் மூலமாக நூல் வெளியீட்டு விழாவிற்கு நேரம் ஒதுக்கி நமது பொற்கரங்களால் 3 நூல்களையும் வெளியிட்டு தலைமை ஆற்றி வந்திருக்கும் நமது போக்குவரத்து மேலாளர் திரு கிருபானந்தசாமி ஐயா அவர்களை வருக வருக என அன்புடன் விழா குழுவின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறேன். இவர் ஒரு இலக்கிய விமர்சகர். தனது சொல்லாற்றலாலும் செயலாற்றலாலும் பல தடைகளை உடைத்து எறிந்தவர். ஓய்வு பெற்றாலும் ஓய்வில்லாமல் தொழிலாளர்கள் நலன் கருதி உழைத்து கொண்டும் தமிழுக்கும் தன்னுடைய பங்கை விட்டு கொடுக்காமல் இலக்கிய திறன் படைத்தவர். இவர் நமது புத்தக பித்தன் ஐயா அவர்களின் நூல்கள் ஒன்றான மொழி வெற்றி அல்ல நெறி என்கிற நூலின் முதல் பிரதியை நமது போக்குவரத்து மேலாளர் திரு கிருபானந்தசாமி ஐயா அவர்களின் திருக்கரங்களால் பெற்று சிறப்புரையாற்ற வந்திருக்கிறார். இலக்கிய விமர்சகர் திரு ஐயா திரு நரேந்திரன் ஐயா அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இவர் ஒரு இளம் தலைவர். இணையதளத்திலும் இலக்கியம் படைக்கும் இணைய நேசன். மக்கள் பணியிலும் இவரின் பணி, இலக்கிய பணியிலும் இவரின் பணி. அடாது மழை அடித்தாலும் விடாது மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருப்பவர். நமது புத்தக பித்தன் நூல்களில் ஒன்றான பெண் மேதை அல்ல பேதை அல்ல மேதை என்கிற நூலின் முதல் பிரதியை நமது போக்குவரத்து மேலாளர் திரு கிருபானந்தசாமி ஐயா அவர்களின் நற்கரங்களால் பெற்று அதனை சிறப்புரையாற்ற வந்திருக்கும் இணைய நேசன் திரு சாசா சரவணன் அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். அடுத்து வருவது நம்முடைய மக்கள் பேச்சாளர். இடி முழங்கி இடி மின்னல் போல இவரது பேச்சாற்றல் அனைவரையும் கவர்ந்தவர். மக்கள் சேவையை மகேசன் சேவை என்று ஓயாமல் உழைத்துக் கொண்டிருப்பவர். வெள்ளை நிறம் உடை கொண்டவர், வெள்ளை உள்ளம் கொண்டவர். புத்தக பித்தன் உருவாக்கிய நூல்களில் ஒன்றான அறிவுரை அல்ல அக்கறை என்கிற முதல் பிரதியை நமது போக்குவரத்து மேலாளர் ஐயா கிருபானந்தசாமி அவர்களின் நற்கரங்களால் பெற்று சிறப்புரையாற்ற வந்திருக்கும் நமது இடிதாங்கி ஆ பலராமன் அவர்களை வருக வருக என இந்த விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் நமது நண்பர்கள் மு. மாதுக்கண்ணன், திருமதி குமுதா செல்வமணி மற்றும் திரு ச. ஆனந்த் அவர்கள் மூவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த மூன்று பிரதிகளையும் விமர்சி வாசித்திருப்பார்கள். இந்த மூன்று நூல்களையும் அவரவர்கள் அந்த நூலில் உள்ள கருத்துக்களை அவர்களது பாணியில் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும் வாழ்த்துரை வழங்கவும் வந்திருக்கும் அந்த மூவரையும் மீண்டும் ஒருமுறை அன்போடு வரவேற்று விழாவுக்குழுவின் சார்பாக வரவேற்கிறேன். இந்த சென்னை துறைமுக போக்குவரத்து துறையை எந்த ஒரு நிகழ்ச்சி என்றாலும் அந்த நிகழ்ச்சி இன்றும் சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணமாக இருப்பது ஒரு தொகுப்புரை. அந்த வகையில் நமது நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுப்புரையை வழங்கி கொண்டிருப்பவர் திரு கு. காளிதாஸ் அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய தமிழ்ச்சங்க தலைவர் புத்தக பித்தன் நடராஜன் ஐயா அவர்களின் தலைமையின் கீழ் நமது சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம் சீரும் சிறப்புமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பல பல புது யுக்திகளை கையாண்டு நமது சென்னை துறைமுகம் சில காலம் நடத்தாமல் இருந்து கொண்டிருந்த விட்டுப்போன மகளிர் தின நிகழ்ச்சி என்றாலும் சரி, விழிப்புணர்வு வாரம் இருந்தாலும் சரி, நமது 200க்கும் மேற்பட்ட மாணவர்களின் பேச்சு திறமையை வளர்ப்பதற்கும் ஊக்கப்படுத்துவதற்கும் நம்முடைய சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம் ஈடுபட்டு பாதுகாப்பு வரும் அந்த நிகழ்ச்சியும் விட்டு வைக்காமல் நமது பங்கினை தமிழ்ச்சங்கத்தை இணைத்துக் கொண்டு பட்டிமன்ற பேச்சாளர்களை உருவாக்கியும் பலதரப்பட்ட மக்களை கவரும் வகையில் திறம்பட வழிநடத்தி கொண்டிருப்பவும் எங்கள் தமிழ் ஆசானே, தங்க தலைவன் ஆசானே, தமிழ்ச்சங்கத்தின் ஓர் ஆசான், தமிழை சுவாசத்தோடு வாசிக்க வைத்தவரே, தமிழை சுவாசத்தோடு வாசிக்க வைத்தவரே, உளியால் எங்களை உடைத்தாலும் வலியால் நாங்கள் அழவில்லை, உளியால் எங்களை உடைத்தாலும் வலியால் நாங்கள் அழவில்லை, படைப்புகளுக்கு உயிர் கொடுத்தாய், படைப்புகளுக்கு உயிர் கொடுத்தாய், படைப்பாளிகளுக்கு உயர்வு கொடுத்தாய், படைப்பாளிகளுக்கு உயர்வு கொடுத்தாய், தமிழ் என்னும் தேனை பருக வைத்தவரே, தமிழ் என்னும் தேனை பருக வைத்தவரே, கவியரங்கத்தை வளர்த்தவரே, பட்டிமன்றம் தொடுத்தவரே, தமிழுக்கு பெருமை கூட்டியவரே, பிறருக்கு தாய்மொழி நமக்கு மொழிக்கெல்லாம் தாயாக விளங்கும் தமிழ் மொழி என்ற கருத்து கூற்றினையும் விளக்கியவரே, இவருடைய செயல்கள் யாவும் எப்போதும் தமிழ், எங்கும் தமிழ். இந்த மூன்று நூல்களை இதனை எதற்காக அவர் எழுதியிருக்கிறார் என்பதை, ஒவ்வொரு நூல்களில் உள்ள நிலையை எவ்வாறு செதுக்கியுள்ளார் என்பதையும் அவர் ஏற்புரை வழங்கிய பிறகு இவரின் தொடர்ச்சி இன்னும் பல பல புதிய படைப்பாளிகளை உருவாக்க ஏதுவாக இருக்கும் என்று ஏற்புரை வழங்கும் திரு ஹ. நடராஜன் ஐயா அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கிறேன்.
முதன்முதலாக நன்றியுரை வழங்க வந்திருக்கும் இவர் தற்போது சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தோடு தன்னை இணைத்துக் கொண்டு நன்றியுரை வழங்க வந்திருக்கும் இவர் தற்போது சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தோடு தன்னை இணைத்துக் கொண்டு தினம் தினம் சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தால் உருவாக்கப்பட்ட வாசகர்பட்ட குழுவில் தனது புது புது கவிதைகளை படைத்துக் கொண்டிருக்கும் திரு வே. விஜயகுமார் அவர்களையும் வருக வருக என தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். அதுபோல் நமது இன்றைய நிகழ்ச்சியில் கண்டுகளிக்க வந்திருக்கும் நமது வாசக நண்பர்களே, எந்த ஒரு நிகழ்ச்சி என்றாலும் அதனை வெற்றி பெற வைக்கிறது முக்கியமான காரணம் இலக்கிய வாசகர்களாக நீங்கள். ஆம், இலக்கிய வாசகர்களாக இந்த குழுவில் நீங்கள் நூல் வெளியீட்டு விழாவினை கண்டுகளிக்க வந்திருக்கும் நமது நண்பர்கள் அனைவரையும் உங்கள் அன்போடு வரவேற்று எனது இந்த சிறிய வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்பு வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.